Coswan Silvers வந்து சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைடல் ஜுவல்லரி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பிரைடல் கான்செப்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டீப் நகாஸ் பேஸ் பண்ணி டெம்பிள் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாமே வந்து நம்ம இன்ஸ்பயர் ஆகி நிறைய ஜுவல்லரிஸ் வந்து நம்ம வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இங்கே இருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே கோஸ்வான்லேயே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி டீம் இருக்கு, மேக்கப் டீம் இருக்கு. ஸோ யாராச்சும் பிரைடல் ரீசெண்டாக வந்து கல்யாணம் ஆக போகுது இல்லை கல்யாணம் ஆனவங்க அவங்க எல்லாமே வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் பீஸ் வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ அவங்க வந்து நல்ல ஒரு மேக்கப் பண்ணிட்டு நல்ல ஒரு சாரீ, அவங்களுக்கு பிடிச்ச சாரீ, அவங்க கல்யாண சாரீ கட்டிக்கிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் பீஸை வேர் பண்ணி அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
இப்போ வந்து இதுல பாத்தீங்கன்னா லக்ஷ்மி வந்து நாராயணர் மடியில உட்காந்துருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா எவ்வளவு டீப்பா இருக்குங்கிறது வந்து நீங்க பார்க்கலாம். இது எல்லாமே வந்து ஹேண்ட்மேட், 100% ஹேண்ட்மேட். இந்த ஹேண்ட்மேட் பண்ணக்கூடியவங்க வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பேர் தான் இருக்காங்க.
சில்வரில் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுமான்னு சொல்லி நிறைய பேர் வந்து அதுக்கு ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருக்கும். ஒரு பிரைடல் செட் அப்படின்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் பீஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 7 lakhs வரும். அது வந்து இதுக்கு உண்டான காரிகத்தா இருப்பாங்க. அந்த அந்த காஸ்ட்லி மேனுஃபேக்சரிங் சொல்ல மாட்டேன், டிசர்விங் மேனுஃபேக்சரர்ஸ் அவங்க எல்லாமே. அவங்க டைம் 3 months 4 months எடுக்கிறாங்க. அதுக்கு உண்டான லேபர் ரொம்ப காஸ்ட்லி, silver வெயிட் ஜாஸ்தி. ஸோ அது மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு எம்ஆர்பினா ஒரு 7 லட்ச ரூபா வரும்போது வந்து ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த ட்ரெடிஷனுங்கிறது வந்து நாங்கள் வந்து அது மக்களிடையே சேர்த்தணும். இது வந்து ஒரு எக்ஸ்ப்ளோரிங் சொல்லலாம். இது நம்ம வந்து ஒரு இப்போ நாங்களும் வந்து நிறைய டெம்பிள்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ வந்து நிறைய பழைய காலத்து கோயில்கள் இருக்கு. சோழர்கள் கோயில், பாண்டவர்கள் கோயில், பாண்டியர்கள் கோயில், இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்கு. அதை இன்ஸ்பயர் ஆகி பண்ண விஷயங்கள் தான் இது எல்லாமே.
ஸோ நம்ம பீப்புள் வந்து பார்க்கும்போது ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அவங்க கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஸோ புக்ஸ்லேயும் இருக்காது. அந்த கார்விங் எல்லாம் பக்கத்துல போய் பார்க்கும்போது தெரியுது, ஓ இந்த மாதிரிலாம் கார்விங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இதுல வந்து எல்லா கடவுளோட திருமேனிகள் வந்து இதுல இருக்கு. இப்போ நான் கையில வச்சிருக்கிற ஆரம் பாத்தீங்கன்னா மேல இருந்து வந்து அவதாரங்கள் இருக்கு. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், நரசிம்ம அவதாரம், இந்த மாதிரி வந்து எல்லா அவதாரமும் இதுல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி நாராயணன் வந்து நாராயணன் மடியில வந்து லக்ஷ்மி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒட்டியானம்ல வந்து தசாவதாரம் இருக்கு. மச்சம், கூர்ம அவதாரம், நரசிம்ம அவதாரம், அந்த மாதிரி வந்து கடைசியா கல்கி அவதாரம் காலை தூக்கி நிக்கிறாரு. நம்ம இருக்கிறது கிருஷ்ணர் அவதாரம், கல்கி அவதாரம் வந்து காலை தூக்கி நிக்கிறாரு. சோ அதோட எண்ட் ஆகுது. இது வந்து பள்ளிக்கொண்ட பத்மநாபன் நடுவுல இருக்கிறது.
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா தசாவதாரம் பண்ணுவாங்க. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி அஷ்டலட்சுமி தான் பண்ணுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேற கான்செப்ட் ட்ரை பண்ணியிருக்கிறோம். இதே பார்த்தீங்கன்னா இந்த தசாவதாரத்திலே பார்த்தீங்கன்னா லட்சுமி நாராயணி வராங்க. அது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இது ஒரு சாம்பிள் தான்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு உன்னிப்பா இருக்கும் உங்களுக்கு. அந்த பாம்பு மேல படுத்துட்டு இருக்கிறது, கையில வந்து கதா வச்சிருக்கிறது, அவர் வந்து படுத்துட்டு இருக்கிறது, அவ்வளவு நுணுக்கமான ஒரு விஷயங்கள் வந்து இதுல இருக்கும். நீங்க இன்ஃபேக்ட் இதை தொட்டு பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபீல் பண்ணையில அந்த பாம்போட ஸ்கின் எப்படி இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடுகள் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா it is all 100% handmade.
So இந்த கஜலட்சுமி ஹாரம் நெக்லஸ், ஒட்டியானங்கள், தசாவதாரம் ஒட்டியானம், தசாவதாரம் பெல்ட், நெக்லஸ், ஹாரம்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். ஸோ வந்து எங்களுக்கு வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்றாங்கிறது ஒரு மன திருப்தி. அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஜுவல்லரியும் வாங்கலாம் அவங்க. ஸோ இது வந்து இன்டெரக்டாக சொன்னால் ரெண்டுமே இருக்குங்க. அதாவது வந்து பிஸ்னஸ் கம் ஒரு ட்ரெடிஷனோட எக்ஸ்ப்ளோரிங் சொல்லலாம் நம்ம.
கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி. இது வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் பண்ணாத ஐட்டம், ஒர்க் இன் ப்ரோக்ரஸ். 8 லக்ஷ்மிகள் இருக்கக்கூடிய ஒரு ஒட்டியானம். இங்கே வந்து இருக்குங்கிறது வந்து கஜலட்சுமி, யானையோட இருக்காங்க. யானையும் லக்ஷ்மியும் இங்கே இருக்காங்க. இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, பிளெயின் லக்ஷ்மியோட இருக்கக்கூடிய ஒரு ஒட்டியானம்.
ஆக்சுவலி நாங்கள் இந்த ப்ராடக்ட் தயாரிச்சது வந்து பர்டிகுலராக வந்துங்க ஒரு பிரைடல் வேர்க்குனே வந்து இந்த கான்செப்ட் தயாரிச்சிருக்கோம். இது எல்லாமே ஒரு 3D layer. அதாவது வந்து ஒரு டைமண்ட் என்டிட்டிக்கு எப்படி வந்து ஒரு ஆச்சாரி வந்து இந்த நுணுக்கத்தை கொடுப்பாங்க, டெக்னாலஜி கொடுப்பாங்களோ அதே மாதிரி இந்த சில்வருக்கும் நாங்கள் அதே சேம் டெக்னாலஜி கொடுத்துருக்கோம். இதில் ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா நிகராக, அதாவது டைமண்டுக்கு நிகராக ஒரு சிக்னேட்டிவ் ஸ்டோன்ஸ் இது. அந்த ஸ்டோன்ஸோ ஹேண்ட் கிராஃப்ட் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக இருக்கும். இதுவும் ஹேண்ட்மேடு தான். ஸோ இது வந்து ஒரு பிரைடல் வேர் போடும்போது அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். அந்த ஒரு நிறைஞ்ச ஒரு கழுத்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இங்கே இருக்கிற பொருள்லாம் போட்டோம்னா நல்லா இருக்கும்.
See, we are becoming more western. I would say we are becoming, எங்கனால ஒரு சின்ன ஒரு முயற்சி, அதை வந்து நாங்கள் இப்படி கொண்டு வரோம். ஜுவல்லரி மூலியமா கொண்டு வரோம். ஜுவல்லரியிலே இருக்கிறதுனால ஜுவல்லரி மூலியமா கொண்டு வரோம்.
நம்ம கான்செப்டே வந்து இந்த பிரைடல் ட்ரெடிஷ்னல் வேர் வந்து ஸ்ப்ரெட் பண்றது தான். அது நம்ம வந்து பிரைடல் சொல்லியிருக்கிறோம், but it might be mother கூட வரலாம். அதனால ஒன்றும் எனி ஃபால்ட் இல்லைங்க.
இல்லைங்க, age is just a number. எங்களோட மோட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்ரிபடி should enjoy. இது எல்லாமே சொன்ன மாதிரி ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு வெள்ளியா இருந்ததை வந்து இவ்வளோ அழகா இவ்வளோ கிரியேட்டிவா ஒரு பொருளா வந்து இருக்கையில வந்து இதை வந்து எல்லாத்துக்கும் போய் சேர்த்தணும். 10-20 இயர்ஸ் முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா ஜுவல்லரிக்கு வந்து இவ்வளோ எக்ஸ்போஷர் கிடையாது, இவ்வளோ வெரைட்டிஸ் கிடையாது. நிறைய பேர் வந்து போட்டு பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அவங்களுக்காக it is open to everybody.
ஏதோ ஒன்று மிஸ் ஆன மாதிரி இருக்கும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க, எல்லா ஃபோட்டோஸ் இருக்கும், மாடர்ன் ஃபோட்டோஸ் இருக்கும், வெஸ்டர்ன் ஃபோட்டோஸ் இருக்கும். பட் ஃபைனலி ஏதோ ஒரு மிஸ் ஆகும்னு நினைப்பாங்க. அந்த மிஸ் வந்து இதுதான். ஸோ நாங்கள் வந்து அதை கம்ப்ளீட் பண்ணுறோம். நாங்கள் வந்து சில ப்ராடக்ட்ஸ் மட்டும் இந்த வந்து பிரைடல்ஸ்க்கு வேண்டி சில ப்ராடக்ட்ஸ் வச்சுட்டு இருக்கோம். That is not for sale. அது நாங்கள் சேல் பண்ண போகிறதுக்கு that is statement pieces. அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் மட்டும் அவங்க வந்து கழுத்தில் வந்து அணிஞ்சு பார்க்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து அதை அணிஞ்சு அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அந்த ஃபோட்டோ எடுத்து அவங்களோட லைப்ரரியில் வச்சுக்கலாம், அவங்க ரெக்கார்ட்ஸ் வச்சுக்கலாம் அவங்க.
இது வந்து நான் முன்னமே சொன்ன மாதிரி இவ்வளோ அழகா கிரியேட்டிவா நிறைய பொருட்கள் இருக்கு. அது வந்து ஒரு சின்ன வகையில யாரையாவது சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்னா சந்தோஷப்பட்டு போகட்டுமே. They'll be very happy wearing this. Correct. ஜுவல்ஸும் ஃப்ரீயா கொடுக்குறோம்.
கண்டிப்பா Photoshoot-ம் Free. அவங்க வந்து அவங்க வர வேண்டியது வந்து அவங்க காஸ்டியூம்ஸு, அவங்க ட்ரெஸ்ஸஸ்ஸு, அவங்க சாரீஸ், வேரிங்ஸ்லாம் அவங்க பண்ணிட்டு வந்தாங்க போதும். அதே மாதிரி நாங்கள் இந்த ஃபோட்டோஸ்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸாக்ட் ஃபோட்டோஸ் வந்து நாங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுவோம். ஸோ நமக்கே வந்து இந்த சேரன், சோழன், பாண்டியன் இந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா வேற என்னெல்லாம் இருந்ததுங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். நமக்கு எப்பவுமே தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா தசாவதாரம், அஷ்டலட்சுமி, கஜலட்சுமி, விநாயகர், மூர்த்தி, சிவன், பார்வதி இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருக்கோம். பட் அதோட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை அந்த அந்த இந்த ஸ்கல்ப்சர் நிறைய விஷயங்கள் இருக்கு. எங்களுக்கு ஒரு சான்சஸ். அதே மாதிரி அந்த விஷயத்த நாங்கள் வந்து அது நாங்கள் எடுத்து அதை மார்க்கெட் பண்ணும்போது அது நிறைய விஷயங்கள் வந்து மக்களிடையே நிறைய வரக்கு சான்சஸ் நிறைய இருக்குங்க.
சி, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, as I said, we are becoming more western. நிறைய மாடர்ன் டெக்னாலஜி வந்துருச்சுங்க. ப்ராடக்ட் வந்து இன்னைக்கு வந்து கைவினை பொருளாக செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. இப்போ ஒரு பொருளை வந்து உட்கார்ந்து ஒரு ஆச்சாரி வந்து ஒரு 3 மாசம் எடுத்து 6 மாசம் எடுத்து செய்யறது எல்லாமே போயிடுச்சுங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மியும் ஆயிட்டாங்க. ஸோ அவங்களோட ஸ்கில்ஸை வந்து நம்ம வெளியே கொண்டு வர்றதுக்கு இது வந்து ஒரு சின்ன முயற்சி எங்க சைட்ல இருந்து, ரொம்ப ரொம்ப சின்ன முயற்சி. அந்த மாதிரி வந்து ஸ்கில்டு லேபர்ஸோட கிரியேட்டிவிட்டி எல்லாம் கொண்டு வர்றதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இதுங்க.
எல்லாரும் ஃபேமிலியோட வாங்க. பிரைடல்ஸ் மட்டும் கிடையாது, அவங்க ஃபேமிலியோட வாங்க, குழந்தைங்களை கூட்டிட்டு வாங்க, பெற்றோர்களை கூட்டிட்டு வாங்க, தாத்தா பாட்டி எல்லாத்தோடய வாங்க. ஒரு ஃபேமிலி ஷாப் இது. ஒரு சின்ன குழந்தைகளுக்கு இருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ற பொருள் இருக்கு. அது இல்லாம பூஜா பொருள், வேற மாதிரி ஒரு different type of vessels, artifacts, gift articles மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சொல்லிட்டேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிஐ டேக்ல வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வருது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைவினை பொருட்கள்ல இருக்கிறது எல்லாமே வருது. ஸோ இந்த ப்ராடக்டை வந்து நீங்க வந்து இங்க பாருங்க. ஒருத்தர் வந்து எவ்வளோ டைம், எவ்வளோ எஃபர்ட், எவ்வளோ கிரியேட்டிவிட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து நேர்ல வந்து பாருங்க.
இது எல்லாமே ஒரு உணர்வுகளோடு இருக்கிற ப்ராடக்ட். ஒவ்வொரு ப்ராடக்ட்லயும் உயிர் இருக்கு. எங்க ஆச்சாரியர்கள் கூட சொல்லுவாங்க, ஆனா நான் வந்து ஒவ்வொரு பொருளும் செய்யும் போது என் உயிரை கொடுத்து நான் செஞ்சிருக்கேன் நான் அப்படிம்பாங்க. அந்த அந்த சந்தோஷமும் அதுல கலந்துருக்கு. வெள்ளியோட வந்து அந்த ஆச்சாரியோட சந்தோஷமும் இருக்கு. கண்டிப்பா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. வணக்கம்.